Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா லோகி லித்தி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது முத்து அண்ணா காமாட்சி மற்றும் கலை வாணி அண்ட் மகேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அரவிந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பப்ஸ் டீம்ஸ் நண்பர்கள், கொண்டையாம்பேட்டை நண்பர்கள், கழக உடன் பிறப்புகள் வந்து பதினோரு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ருபிஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அன்பு நெஞ்சங்கள் அண்ணன் தேவா அண்ட் சித்தப்பா வினீத் மற்றும் ரிசாரியோ மற்றும் நெப்போலியன் அண்ட் சலமான் அண்ட் அவங்க மாமா தமிழ் செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மாவீரன் ஆர்ஐ குரூப்ஸின் சிகரமே. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது S S S catering service Sakthivel அவர்கள் சார்பாகவும் அண்ட் சிறு வயலூர் மாவீரன் ஆர்ஐ குரூப்ஸ் நண்பர்களும் மற்றும் புள்ளம்பாடி மாவீரன் ஆர்ஐ குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சஞ்சய் பாண்டி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திருச்சி காந்தி நகர் ரமேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக லவ்லி டைலர்ஸ் ஏர்போர்ட் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சன்மதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா வர்தினி மற்றும் அப்பா திரு லோகு அண்ட் சாய் நிதின் அண்ட் தரணி மற்றும் கோகுல் அண்ட் தர்ஷன் ஷியாம் அண்ட் அனைத்து நண்பர்களும் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சிவரஞ்சினி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆதர்வா கிரேசி மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ரந்தீப். சிவரந்த பிராணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணா போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஜ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சந்துரு. சிவரந்த பிராணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சௌமியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஜ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஹேமா மாலினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க கணவர் பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஜ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ராபியா. ஸோ இவங்க வந்து பாருங்க பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அம்மாச்சி ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாக, ஐஸ்வர்யா அவர்கள் சார்பாக அண்ட் கிருத்திக் கோஷ் அவர்கள் சார்பாக மற்றும் சாந்தி அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலைஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாய் மாமன் நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளை மற்றும் X Y event Minnal groups of company நிறுவனர் திரு எம் ஆர் ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்றாங்க. மற்றும் அனைத்து தோழர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வீவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.